வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். புரதம் நிறைந்த உணவுப் பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் புரதம் என்பது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். புரதம் என்பது நம் உடல் செல்களின் வளர்ச்சிக்கும் செயல்பாட்டிற்கும் உதவும் ஒரு ஊட்டச்சத்து ஆகும். நம் உடலின் செயல்பாட்டிற்கு பெரிதும் உதவும் இந்த புரதம் எந்த உணவில் அதிகம் நமக்கு கிடைக்கிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு உணவாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் உணவு தயிர். தயிர் வந்து புரதத்தின் சிறந்த மூலமாகும். ஒரு கப்பு தயிரில் சுமார் பதினோரு கிராம் புரதம் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த தயிரில் calcium, vitamin B two, vitamin B twelve, potassium போன்ற சத்துக்களும் நிறைந்துள்ளன. இரண்டாவது பாலாடை கட்டி. சீஸ் எனப்படும் பாலாடை கட்டி புரதம் நிறைந்து காணப்படுகிறது. காலை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளப்படுவதால் இந்த சீஸ் நம் உடலுக்கு தேவையான புரத சத்தினை அளிக்கிறது. மேலும் இந்த சீஸில் கொழுப்பு, கால்சியம், வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் பி டுவெல் போன்ற சத்துக்களும் உள்ளன. மூன்றாவது பருப்பு பயிறு வகைகள். பருப்பு மற்றும் பயிறு வகை சார்ந்த உணவுப் பொருட்கள் நமக்கு கிடைக்கும் மிகவும் ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் ஆகும். பருப்பு வகை பொருட்களில் உள்ள சேர்மங்கள் நம் எலும்பு, தசை, முடி, தோல் ஆகியவற்றின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகிறது. நான்காவது வேர்க்கடலை வெண்ணெய். பீனட் பட்டர் என அழைக்கப்படும் வேர்க்கடலை வெண்ணெயானது நம் உடலுக்கு தேவையான புரதத்தை அளிக்கும் ஒரு சிறந்த மூலமாகும். மேலும் இந்த வேர்க்கடலை வெண்ணெயில் vitamin B, vitamin B six போன்றவை உள்ளன. ஐந்தாவது உணவு பால். ஒரு கோப்பை பாலில் இருந்து சுமார் எட்டு கிராம் புரதம் கிடைக்கிறது. மேலும் பாலில் potassium, vitamin D, vitamin B twelve மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் நமக்கு கிடைக்கிறது. ஆறாவது முட்டை. குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த முட்டைகள் சுவையுடன் புரதத்தை அளிக்கும் ஒரு உணவு ஆகும். முட்டையில் நிறைந்துள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நம் உடலுக்கு செல்களின் செயல்பாட்டில் மேம்படுத்த உதவுகிறது. ஏழாவது உணவு இறைச்சி. இறைச்சியிலிருந்து நமக்கு புரதங்கள் நிறையவே கிடைக்கின்றது. அதாவது ஒரு கோப்பை இறைச்சியில் இருபத்தோரு கிராம் புரதம் கிடைப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எட்டாவது கடல் உணவுகள். குறிப்பாக மீனிலிருந்து கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் டி போன்றவை நிறைந்துள்ளது. மேல் குறிப்பிட்டிருந்த எட்டு வகையான உணவுகளே புரதம் நிறைந்த உணவுகளாகும். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.